போஸ்டர்னு ஆங்கிலத்துல சொல்லக்கூடிய சுவரொட்டிகள் தொடர்பான ஒரு கணக்கைத்தான் இப்ப நாம செய்ய போறோம். அதாவது மேரியோட செவ்வக வடிவ சுவரொட்டியோட நீளம் 36 அங்குலம், அதாவது 36 இன்ச். அகலம் 20 இன்ச், அதாவது 20 அங்குலம். சூசனோட செவ்வக வடிவ சுவரொட்டியோட நீளம் 30 அங்குலம், அகலம் 26 அங்குலம். இப்போ இதுல எந்த சுவரொட்டியோட பரப்பளவு பெருசுன்னு பார்க்க போறோம். ஸ்கொயர் இன்ச்சஸ்னு சொல்லக்கூடிய எவ்வளவு சதுர அங்குலம் பெருசு. முதல்ல இப்போ மேரியோட சுவரொட்டியின் பரப்பளவை கண்டுபிடிக்கலாம். சுவரொட்டியோட நீளம் 36 இன்ச், அதாவது 36 அங்குலம் இல்லையா? அத இப்ப நான் வரைகிறேன். அகலம் 20 அங்குலம். இதோ இப்படித்தான் இருக்கும். செவ்வகத்தோட பரப்பளவுங்கிறது நீளம் பெருக்கல் அகலம். இது நமக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? மேரியோட சுவரொட்டியோட பரப்பளவு 36 பெருக்கல் 20. 2 பெருக்கல் 36ங்கிறது 72. இந்த பூஜ்ஜியத்தை சேர்த்துக்கிட்டா 720 சதுர அங்குலம், அதாவது ஸ்கொயர் இன்ச்சஸ். ஏன்னா எப்பவுமே நாம பரப்பளவை சதுர அலகுல தான் குறிப்பிடுவோம். சரி, இப்போ சூசனோட சுவரொட்டியோட பரப்பளவை கண்டுபிடிக்கலாம். சூசனோட சுவரொட்டியோட நீளம் 30 அலகுகள். இதோ இதுதான். அகலம் 26 அலகுகள். இப்படித்தான் இருக்கும். சூசனோட சுவரொட்டியோட பரப்பளவு 30 பெருக்கல் 26. அத மேல போட்டு பெருக்கலாம். 26 பெருக்கல் 30. பூஜ்ஜியத்தை தனியா வச்சுக்கிட்டா 26 பெருக்கல் 3ங்கிறது 78. 3 பெருக்கல் 26 78னா 30 பெருக்கல் 26ங்கிறது 780 இல்லையா? இந்த ஒரு பூஜ்ஜியத்தை நாம கூட சேர்த்துக்கிறோம். இப்ப எந்த சுவரொட்டியோட பரப்பளவு அதிகம்னு பார்க்கலாம். மேரியோட சுவரொட்டியோட பரப்பளவு 720 சதுர இன்ச்சுகள், அதாவது ஸ்கொயர் இன்ச்சஸ். சூசனோட சுவரொட்டியோட பரப்பளவானது 780 சதுர அலகுகள். இப்ப யாருடைய சுவரொட்டியோட பரப்பளவு பெருசு? சூசனுடையதுதான் இல்லையா? அத எழுதிக்கலாம்.
அதாவது 780 கழித்தல் 720. விடை 60 சதுர அலகுகள். 60 ஸ்கொயர் இன்ச்சஸ்னு மேலே எடுத்து எழுதிக்குவோம். அப்படின்னா சூசனோட சுவரொட்டியானது மேரியோட சுவரொட்டியை விட 60 சதுர இன்ச்சுகள் பெருசு.